உடல் எடையை குறைப்பதற்காக பயன்படுத்தப்படும் மருந்துகள் பார்க்கின்சன் நோய் மற்றும் போதை பழக்கம் உள்ளிட்ட பிற நோய்களுக்கும் சிகிச்சை அளிக்க உதவக்கூடும் என்று ஒரு புதிய ஆய்வு சுட்டிக்காட்டுகிறது. கனடாவின் மெக்கில் பல்கலைக்கழகம் மற்றும் யூத பொது மருத்துவமனை இணைந்து நடத்திய இந்த ஆய்வு மருத்துவ உலகில் புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது. கிளினிக்கல் மெடிசின் இதழில் வெளியிடப்பட்ட இந்த ஆய்வில் ஒசாம்பிக் மற்றும் வெகோவி போன்ற எடை இழப்பு மருந்துகள் இதய செயலிழப்பு, பார்க்கின்சன் நோய் மற்றும் போதைப்பொருள் பழக்கம் போன்ற பிற நோய்களுக்கு சிகிச்சை அளிப்பதில் எவ்வாறு உதவக்கூடும் என்பது குறித்து ஆராயப்பட்டுள்ளது. GLP-1 எனப்படும் இந்த மருந்து வகைகள் உடல் பருமனுடன் தொடர்புடைய இருதய மற்றும் சிறுநீரக நோய்களுக்கு பயனளிப்பது ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆய்வின் ஒரு பகுதியாக இருந்த லேடி டேவிஸ் நிறுவனத்தின் மருத்துவ தொற்று நோயியல் மையத்தின் ஆராய்ச்சி உதவியாளரான அரிஷா மோய்ஸ் கூறியதாவது, இந்த மருந்து வடிவமைக்கப்பட்டதற்கு அப்பாற்பட்ட பல நன்மைகளை கொண்டிருப்பது மிகவும் சுவாரஸ்யமானது என்று கூறியுள்ளார். இந்த ஆய்வில் உடல் பருமனுடன் தொடர்புடைய இதய செயலிழப்பு, தூக்கத்தில் மூச்சு திணறல், கல்லீரல் நோய் மற்றும் முழங்கால் கீழ்வாதம் போன்ற நிலைமைகளிலும் இந்த மருந்துகளின் செயல்திறன் ஆராயப்பட்டு வருகிறது. மேலும் அல்சைமர் மற்றும் பார்க்கின்சன் போன்ற நரம்பிய கடத்தல் நோய்கள் மற்றும் போதைப்பொருள் துஷ்பிரயோக கோளாறுகளுக்கும் இந்த மருந்துகள் ஆராயப்பட்டு வருவதாக ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்துள்ளனர். இந்த மருந்துகளில் உள்ள GLP-1 ஏற்பிகள் உடல் முழுவதும் பல உறுப்பு மண்டலங்களில் காணப்படுகின்றன. அவை கணையம், மூளை மற்றும் குடலில் உள்ள ஏற்பிகளில் செயல்பட்டு செரிமானத்தை மெதுவாக்கி பசியை குறைத்து எடை இழப்புக்கு வழிவகுக்கின்றன. மூளையின் வெகுமதி அமைப்பில், அதாவது ரிவார்ட் சிஸ்டத்தில் செயல்படுவதன் மூலம் சாப்பிடுவதால் ஏற்படும் மகிழ்ச்சியான விளைவை குறைக்கிறது. இதுவே போதை பழக்கத்துடன் தொடர்புடையது என்பதால் மது அருந்துதல், புகைப்பிடித்தல், ஓபியாய்டு துஷ்பிரயோகம் போன்ற பழக்கங்களுக்கும் இந்த மருந்துகள் தீர்வாக அமையலாம் என்று நம்பப்படுகிறது. இந்த மருந்துகளால் சில பக்க விளைவுகள், குறிப்பாக இரைப்பை குடல் சம்பந்தமானவை காணப்பட்டாலும் முன்பு அஞ்சப்பட்டது போன்ற கடுமையான அபாயங்கள் சமீபத்திய ஆய்வுகளில் நிராகரிக்கப்பட்டுள்ளன. இந்த மருந்துகள் மிகவும் விலை உயர்ந்தவை மற்றும் கியூபெக்கின் பொது மருந்து திட்டத்தின் கீழ் தற்போது நீரிழிவு நோய்க்கு பரிந்துரைக்கப்பட்டால் மட்டுமே காப்புறுதி செய்யப்படுகின்றன. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமில்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.